ஐயோ ஸ்டக் ஆகுதே. ஆமா பந்து அது ஃபுட்பால் விளையாடலாம் வாங்க கூப்பிடுறாருன்னு நினைக்கிறேன் அக்கா. குணா ப்ரோ போங்க, வினோத் ப்ரோ கூட போய் ஃபுட்பால் விளையாடுங்க, ஓடுங்க. உங்களை ஃபுட்பால் விளையாட கூப்பிடுறாரு, ஓடுங்க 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 ஓடுங்க. ஏக்கா குணா ப்ரோக்கு மலையாளம் தெரியாதுக்கா, அதனாலதான் அவர் எஸ்கேப் ஆகுறாருக்கா. அவர் பேச வரும்போதெல்லாம் அவடே எவடே அப்படின்னீங்க, அவ்வளவுதான். என்ன? ஹாய் தேவி பிரியா சிஸ்டர் வாங்க, வணக்கம், welcome, வாருங்கள் வாருங்கள். ஹாய் சிஸ்டர் வணக்கம். தேவி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தேவி சிஸ்டர்? சாப்பிட்டாச்சா? ஏய் அண்ணன் வந்துட்டான்டா, கதை திருடா. டேய் சோபா டீ குடிச்சிட்டீங்களா சிஸ்டர்? இல்ல இப்ப டீ குடிக்க போறேன். இப்பதான் பசங்க வந்தாங்க, இப்பதான் குடிக்க போறேன். புஜிமா புரியுதா? நலம் சிஸ்டர், நீங்க நலமாகறாங்க தேவி சிஸ்டர். புரியுது, இப்ப புரியுது. அந்த வினோத் ஐடி யாரு? அந்த வினோத் ஐடி யாரு? சரிக்கா லைவ் முடிச்சுக்கலாம். ஓகேக்கா, bye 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 bye. என்னடா நீ நேரத்துல வந்துட்ட?
போகும்போது தான்
ஆ ஏன் போட ரொம்ப இதாயிடுச்சு, காலைல இது மாதிரிச்சா? அசு ஆக்ஸ் பண்ணுல.
அந்த சைக்கிள் நசுங்கிட்டே இருந்த இந்த அங்கே பாரு தெரியுதா?
ஆ
நான் வராலையா? ஆ.
வெயிட் கேளுங்க, வெயிட் என்னன்னு. சரி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, என்ன புரிய வைக்கணும்னு சொல்லுங்க. அந்த ஐடி யார் நீங்களா? ஆ? அந்த ஐடி யார் நீங்களா? என்ன கேட்கணும் ரூபாக்கா? கேளுங்க குணா ப்ரோ, உங்களை தானே மெயின் பண்ணிருக்காங்க, நீங்க கேளுங்க. டே சாக்ஸ் வாங்கிக்கிறியா நாளைக்கு? ஆ அவர் எப்படி?
அவரு போ.
வினோத் ஐடி யாரு சொல்லுங்க, உண்மையா சொல்லுங்க. குணா ப்ரோ அதெல்லாம் இருக்கட்டும், அந்த வினோத் ஐடி அவங்க யாரு? அந்த ஐடி தான் இப்ப அவங்க சொல்றாங்க, அது யாரு கே நீங்க கேளுங்க. என்கிட்ட கேட்கல, உங்க கூட தான் கேட்கறாங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க தான் கேட்கணும். இப்ப நான் என்ன சொல்லி புரிய வைக்கணும், அது யாரு நீங்க கேளுங்க. எனக்கு கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். இப்படி வந்து தனியா வெளியில போய் நின்னு ஒளிஞ்சிருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்காது, சரிங்களா? இந்த மாதிரி பண்றதுக்கு தான் நேற்று நான் கோவப்பட்டேனே உங்க மேல. வந்து ப நீங்க இவ்வளவு நேரம் வெளியே நின்னு வேடிக்கை போயிட்டு பார்த்துருந்தா உங்களுக்கு ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது. ஆஹ் சாக்ஸ் இது படுத்து அவங்க புது சாக்ஸ் கொடுத்துறாங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு கேள்வியை போட்டுட்டு வெளியே நிக்கிறதா எனக்கு உங்க மேல கோவமே வருது. இப்ப தெரியுது எனக்கு ஏன் உங்க மேல கோவப்பட்டேன்னு. உங்களால ப்ரூவ் பண்ணவே முடியாது, எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால ப்ரூவ் பண்ணவே முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க.